Girias family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள Girias, இது நம்ம ஃபேமிலி.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வருண் நடிப்பில் கௌதம் வாசுதேவ் மேனன் இயக்கத்தில் doctor Ishari K Ganesh Vels film international தயாரிப்பில் வெளியாகிய Joshua is now streaming on Amazon Prime. Vanitha அவர்கள் ரொம்ப நாள் கழிச்சு ஃபேன்ஸ் கூட ஒரு Q and A segment நடத்திருக்காங்க. அதுல ஃபேன்ஸ் கிட்ட நிறைய கேள்விகளுக்கு அவங்க ரொம்ப ஃப்ராங்காவே பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது ஹானஸ்ட் ஃபியூச்சர் லைஃப் பார்ட்னர் கிடைக்கிறதுக்கு உங்களோட பிளான் என்ன, நீங்க எந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு ஹானஸ்டா சொல்லணும்னா எனக்கு சொல்லவே தெரியாதுங்க. ஹானஸ்டினா என்னன்னு எனக்கு புரியல. ஒரு பர்சன் கிட்ட ஹானஸ்டா இருக்காங்களா இல்லையா அப்படின்னு கண்டுபிடிக்கிறது எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் ஆல்சோ நீங்க ஃபெமினிசம்க்கு எவ்வளவு சப்போர்ட்டிவா இருக்கீங்க, what's your thought about feminist அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்ல, நான் முதல்ல ஃபெமினிஸ்டே கிடையாதுங்க. முதல்ல ஒரு மென்னுக்கு விமன் கண்டிப்பா தேவை அண்ட் it's wise வர்ஸா. நம்ம ஏதோ ஒரு விதத்துல மேனை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கும். ஸோ நம்ம வெளியே இண்டிபெண்டன்ட் சொல்லிக்கலாம், பட் we are depend அப்படின்ற மாதிரி ஒரு ஆன்சர் கொடுத்திருக்காங்க. ஜோவிகா அவர்கள் குக் வித் கோமாளியில இருக்காங்களா அப்படின்னு கேட்டதுக்கு இல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஆன்சர் சொல்லிட்டாங்க. நம்ம பாஸ்ட் ட்ராமாஸ்ல இருந்து எப்படிதான் ரெக்கவர் ஆறுது, நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமான சுச்சுவேஷன்ஸ் எப்படி கடந்து வர்றது அப்படின்னு கேட்டா ஃபியூச்சர் ட்ராமாஸை நினைச்சு நீங்க கொஞ்சம் ஹீல் ஆயிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் யங்கர் செல்ஃப் வனிதாக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைப்பீங்க அப்படின்னா அவ ஒரு அமேசிங்கான கேர்ள், கீப் கோயிங் வனிதா அப்படின்னு தான் நான் சொல்லியிருப்பேன். அதாவது மென்டல் ஹெல்த் பத்தி வனிதா அவர்கள் கிட்ட நிறைய கொஸ்டின்ஸ் த்ரோ பண்ணிருக்காங்க. What you think about depression, அதுல இருந்து எப்படி வெளியே வருதுன்னு கொஞ்சம் சொல்லுங்க மேம் அப்படின்னு கேட்டதுக்கு நல்லா தூங்குங்க, நாளைக்குன்றது இன்னொரு நாளா கன்சிடர் பண்ணுங்க, எல்லாமே சரியாயிடும், தூக்கம் தான் அதுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Are you in relationship அப்படின்னு கேட்டதுக்கு ஆமா, உங்களோட தான் ரிலேஷன்ஷிப்ல இருக்கேன், எப்பவுமே உங்களோட தான் ரிலேஷன்ஷிப்லயும் இருப்பேன். அண்ட் நெகட்டிவிட்டி எப்படி ஹேண்டில் பண்றீங்க அப்படின்னு கேட்டா தெரியல, ஒரு லைஃப் தாங்க இருக்கு, அதை நிம்மதியா வாழ்ந்துட்டு போவோமே, எதுக்கு எல்லாத்த பத்தி யோசிச்சுட்டு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் உங்களோட நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் என்ன, நெக்ஸ்ட் பிளான் என்ன அப்படின்னு அப்டேட்ஸ் கேட்டதுக்கு எக்ஸைட்டடா ஒரு பிளான் இருக்கு, அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸை நான் திரும்ப ஸ்டார்ட் பண்ண போறேன். ஸோ நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கியூரியஸான விஷயங்கள்லாம் வந்துட்டு இருக்கு, ஃபியூச்சர்ல நம்ம அதை பத்தி பேசுவோம். உங்களோட Cooking Videosலாம் நாங்க ரொம்ப மிஸ் பண்றோம், ரெகுலரா உங்க குக்கிங் ஸ்டைல் எப்ப பார்க்கலாம் அப்படின்னு கேட்டதுக்கு நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன், நிறைய டயர்டாவும் இருக்கேன், நான் கண்டிப்பா உங்களுக்காக ஒரு குக்கிங் வீடியோ சீக்கிரமாவே போடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் தமிழ் மூவிஸ்ல எப்ப கம்பேக் கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டதுக்கு நிறைய மூவிஸ் நான் ஆல்ரெடி பண்ணிட்டு தான் இருக்கேன், ரிலீஸும் ஆகிறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், சீக்கிரமா உங்களுக்கு அப்டேட் கிடைக்கும். அண்ட் இந்த மாதிரி ஒரு டாட்டர்ஸ் கிடைக்கிறதுக்கு நீங்க ரொம்ப லக்கி. அதாவது உங்களோட பாப்புலர் ஃபேமிலில இருந்து வரீங்க, ஒரு லக்ஸூரியஸான இருக்கு, மணி இருக்கு, இதெல்லாம் அவங்க யோசிக்காம நல்லா க்ரோ ஆயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னதுக்கு என்னோட டாட்டர்ஸ் நான் ஏஞ்சல்ஸா தான் பாக்குறேன், அதே மாதிரி என் சன்னையும் அப்படிதான் பாக்குறேன், அவங்க எல்லாரும் ரொம்ப சிம்பிளான ஹானஸ்டா கைண்டான கிட்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜோவிகாவோட வெயிட் டிரான்ஸ்ஃபர்மேஷன் எங்களுக்கு சீக்ரெட் சொல்லுங்க அப்படின்னு கேட்டதுக்கு ஹெல்தியா சாப்பிடுங்க, ஆக்டிவா இருங்க. டாக்ஸிக் பீப்புள் எப்படி ஃபேஸ் பண்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு இக்னோர் நெகட்டிவிட்டி மாப்பி ஆக்டர் விஜய் சொன்ன மாதிரி தான் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஃபேன்ஸ் கேட்டதுக்கெல்லாம் வனிதா அவர்கள் பிராங்கா நிறைய பதில்கள் ஷேர் பண்ணிருக்காங்க. ஸோ நீங்க வனிதா அவர்கள் சொன்ன பதில்களை கேட்டு என்ன ஃபீல் பண்ணீங்க அப்படின்றத எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. Little talks மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க.